Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம மதிய சமையல் தான் பார்க்க போகிறோங்க. மதிய சமையல் அதுவும் வந்து இரண்டு நாள் சமையல் தொடர்ந்து உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்க போகிறேன். செவ்வாய் புதன் இரண்டு நாட்கள் நான் என்னென்ன செஞ்சேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க.
நான் செவ்வாய்க்கிழமை சமையலில் சவுச்சவ் பருப்பு போட்டு ஒரு கூட்டுன்னு கூட சொல்லலாங்க. புளி ஊற்றாம தான் வச்சேன். கடலைப்பருப்பு போட்டு கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணேங்க. அப்புறம் கொள்ளு ரசம் பண்ணேன், வாழைத்தண்டு பொரியல் பண்ணேன், அப்புறம் தட்டைக்காயில் ஒரு காரக்கறி பண்ணேங்க. இதையெல்லாம் நான் வந்து செவ்வாய்க்கிழமை வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் புதன்கிழமை என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேங்க. இன்றைக்கி நான் சுண்டல் முருங்கைக்காயெல்லாம் போட்டு ஒரு புளிக்குழம்பு, புளிக்குழம்புன்னு சொல்லலாம், இதை பொரிச்ச குழம்புன்னு சொல்லலாங்க. கூடவே வந்து ஒரு மைல்டாக முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் வந்து கதம்ப தயிர் பச்சடிங்க. வாழைத்தண்டு, கொஞ்சம் கேரட் துருவல், வெள்ளரிக்காய் எல்லாம் போட்டு கதம்ப தயிர் பச்சடி, அப்புறமே சீரக மிளகு ரசம், இதெல்லாம் தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேங்க. அப்புறம் நான் நேற்று பண்ண சமையலோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சதையும் வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேங்க. இதுவும் நிறைய பேருக்கு யூஸாக இருக்கும், அதையும் நான் கொடுக்குறேன். இன்றைக்கி பண்ண சமையலோட நான் வந்து ஈவினிங் சாப்பிட்றதுக்கு கிழங்கு வேக வச்சேன், அதையும் நான் எப்படி வேக வச்சேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேங்க. நம்ம செய்கிற குழம்புக்கும் காய்க்கும் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கணுங்க. அந்த மாதிரி தான் நான் ரெண்டு நாளுமே செஞ்சுருக்கேன். நான் இந்த ரெண்டு நாள் சமையலும் எப்படி பண்ணேன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம செவ்வாய்க்கிழமை சமையல் ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் புதன்கிழமை சமையல் பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம செவ்வாய்க்கிழமை செஞ்ச சமையல்லேருந்து ஆரம்பிச்சிடலாங்க. தட்டக்காய் காரக்கறிக்கு நறுக்கி வச்சுருக்கேன். சவுச்சவ் குழம்புக்கு வாழைத்தண்டு நறுக்கியாச்சுங்க. அதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே எடுத்து வச்சாச்சு. ரசத்துக்கு புளி ஊற வச்சாச்சு, தேங்காய் துருவி வச்சாச்சு. கூடவே நான் ஒரு ஏபிசி ஜூஸ் போடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் இந்த ஜூஸை போட்டுட்டேங்க. இந்த ஜூஸை நம்ம அடிக்கடி எடுத்துக்கிறதால நமக்கு உடம்புல வந்து ரத்தத்தோட அளவு அதிகரிக்குங்க. அப்புறம் வந்து நல்ல ஹெல்த்தியானதுங்க, குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம். அப்புறம் நம்மளோட ஸ்கின்னெல்லாம் வந்து நல்லா பளபளப்பாக இருக்குங்க. இதை வீடியோவாக நான் எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு நான் தனி வீடியோவாக கொடுக்குறேங்க.
இப்போ நம்ம சவுச்சவ் குழம்பு பண்ணுறதுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேங்க. நல்லா களைஞ்சிட்டு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் விளக்கெண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். துவரம்பருப்பில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சு நான் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு சீரகம் தாளிச்சாச்சுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் சேர்த்துட்டு பூண்டு ஒரு ஆறு ஏழு பல் தட்டி சேர்த்துட்டேங்க. கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம சவுச்சவ் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த சவுச்சவ் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம குக்கர்லேயே தான் இன்றைக்கி கலந்து வைக்க போகிறோம். கூடவே தனி மிளகாத்தூள் கொஞ்சம், அப்புறமா சாம்பார் தூள் சேர்த்துக்கிட்டேங்க. இதுலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான உப்பு இதுலேயே சேர்த்துடலாங்க. இந்த குழம்பு நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோங்க. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துடலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்து அதிகமாக பெரட்ட வேண்டாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு கலவையோடு இதை சேர்த்துடலாங்க. துவரம்பருப்பு நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு இன்றைக்கி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு நான் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வில் ஏற்றிட்டேங்க. ஒரு நாலு விசில் விட்டுறலாங்க.
இப்போ பாருங்கள், நாலு விசில் விட்டதுக்கப்புறமா நான் இறக்கிட்டேன். பருப்பெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு.
நல்லா கரண்டியால் கலக்கி விட்டுட்டு அடுப்பில் ஏற்றி இந்த மாதிரி ஒரு கொதி விட்டுக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி முன்னாடியே தாளிப்பெல்லாம் கொடுத்தாச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கியாச்சுன்னா நம்மளோட சவு சவு பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ நம்ம கொள்ளு ரசத்துக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொள்ளு எடுத்துக்கிட்டேங்க. சீரகம் ஒரு டீஸ்பூன், கூடவே ஒரு பத்து பதினஞ்சு மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை, வர கொத்தமல்லி ஒரு அரை டீஸ்பூன், சுக்குத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ புளி ஒரு எலுமிச்சை அளவுக்கு எடுத்து கரைச்சிட்டு அதிலே ஒரு தக்காளியும் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதிலே வந்து நம்ம அரைச்ச கலவையை கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. பூண்டு ஒரு ஆறு ஏழு பல் இந்த மாதிரி தோலோடையே நம்ம நசுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டாச்சுங்க. தேவைக்கு கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டேன். உப்பு தேவைக்கு சேர்த்தாச்சுங்க. அவ்வளோதான், கொள்ளு ரச கலவை இப்போ ரெடியாக இருக்குங்க. வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை தாளிச்சிட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேங்க. நான் காரத்துக்கு கொஞ்சம் ரசப்பொடியும் சேர்த்துக்கிட்டேன். சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து இப்போ வதக்கிக்கிட்டேங்க.
கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துட்டு இப்போ நம்ம ரசக்கலவை கலக்கி வச்சதை இதில் சேர்த்துடலாங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரட்டுங்க. இப்போ நம்ம கொள்ளு பச்சையாக அரைச்சி விட்டுருக்கிறதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா நம்ம இறக்கிடலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை தூவி இறக்கியாச்சுன்னா கமகமாக கொள்ளு ரசம் ரெடிங்க. அடுத்ததாக தட்டக்காய் காரக்கறிக்கு நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் பூண்டு தட்டி சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று ரெண்டு நறுக்கினது சேர்த்துட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வரமிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேங்க. சீரகத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதையும் எண்ணெயிலேயே பெரட்டி விட்டுட்டு நான் இப்போ வந்து தட்டக்காய் வேக வச்சு வச்சுருக்கேங்க. இதுலேயே நான் ஆல்ரெடி உப்பு மஞ்சத்தூள் போட்டு தண்ணி தெளித்து குக்கரில் ஒரு சவுண்டு வச்சு தான் வேக வச்சேன். உப்பு பத்தலை, அதனால் நான் மறுபடியும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேங்க.
இது நல்லா பெரட்டி விட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கியாச்சுன்னா நம்மளோட தட்டைக்காய் காரக்கறி இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக வாழைத்தண்டு பொரியலுக்குமே நான் எண்ணெய் குறைவான அளவு தான் விட்டுக்குவேங்க. கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இந்த வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க வாழைத்தண்டு சேர்த்துடலாங்க. இந்த வாழைத்தண்டு கருக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது வேகிறதுக்கு இந்த தண்டில் இருக்க தண்ணியே போதுமானதுங்க. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாலே தண்டு நல்லா வெந்துருங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டாச்சுன்னா சிம்பிளான வாழைத்தண்டு பொரியல் இப்போ ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
சமையலெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க, அதையும் அரைச்சிக்கிறேன்.
இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மாதமானாலும் கருக்காமல் இருக்கிறதுக்காக அரை டீஸ்பூன் கல் உப்புங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். நீங்கள் கடலை எண்ணெய் கூட விட்டுக்கலாம். இதை கொஞ்சம் கூட தண்ணியே விடாமல் நம்ம அரைச்சிக்கலாங்க. அதிலேருந்து அந்த நீர் கசிஞ்சு வர்றதே நல்லா அரைஞ்சிரும். பாருங்கள், ஒரு சொட்டு கூட நான் தண்ணியே விடலை. நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு வந்திருக்கு பாருங்களேன்.
இதை நம்ம மாதக்கணக்கில் வச்சுருந்தாலும் நல்லா வெள்ளையர்னு இருக்குங்க, கலர் மாறாது.
நான் இன்றைக்கி அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இரநூறு கிராம் இஞ்சியும் நூற்றம்பது கிராம் பூண்டும் சேர்த்து அரைச்சேங்க. இதை ஒரு டப்பர் வேர் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணிட்டா ஒரு மாதத்துக்கு அப்படியே இருக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிற வேலையும் முடிஞ்சிருச்சுங்க, சமையலும் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்த நாள் சமையல் பார்த்துடலாங்க. புதன்கிழமை சமையலாக எங்கள் வீட்டில் சுண்டல் முருங்கைக்காய் போட்டு ஒரு குழம்பு தான் பண்ணேங்க. பாருங்கள், நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஓவர் நைட் ஊற வச்சுட்டு மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சேங்க. முட்டைக்கோசையும் ஒரு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. முட்டைக்கோஸை குக்கரில் சேர்த்துட்டு லேசாக தண்ணி தெளித்து உப்பு சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேங்க. ரசத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். சமையலுக்கு தேவையான எல்லாமே ரெடியாக இருக்குங்க. வாழைத்தண்டு தயிர் பச்சடிக்கு மட்டும் ஃபைனலாக நறுக்கிக்கலான்னு இருக்கேன். இதுக்கிடையில் காலையில் டிஃபன் வேலை முடிஞ்சோடனே மோர் அடித்தாச்சுங்க. வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ நம்ம குழம்புலேருந்து ஆரம்பிச்சிடலாங்க. முருங்கைக்காய் சுண்டல் குழம்புக்கு நான் வந்து ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்துக்கிட்டு அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்து அரைச்சிக்க போகிறேங்க.
இதுக்கிடையில் புளி எலுமிச்சை அளவுக்கு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம அரைச்ச விழுதை இதில் சேர்த்துடலாங்க. கூடவே தேவையான அளவுக்கு இப்போ நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் மீன் குழம்பு தூளுங்க. இது வந்து புளிக்குழம்புக்குமே சேர்க்கலாம். நம்ம காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு தேவையான உப்பு இதிலே சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துடலாங்க. கொஞ்சம் கலருக்காக நான் வந்து எப்பயுமே இந்த மாதிரி குழம்பெல்லாம் செய்யும்போது காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்ப்பேன். இது உங்களோட ஆப்ஷன் தான். அப்புறமா இதெல்லாம் நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாங்க. இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலியில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. கடுகு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாங்க. இப்போ இதிலேயே வந்து சின்ன வெங்காயம் தேவையான அளவுக்கு நம்ம நறுக்கி சேர்த்தாச்சுங்க. இப்போ இது நல்லா வதங்கியாச்சு. வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி நறுக்கி வச்சதை சேர்த்துட்டு இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே முருங்கைக்காய் நறுக்கி வச்சதை இதுலேயே சேர்த்துட்டேங்க. இப்போ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க சுண்டல் சேர்த்துடலாங்க. சுண்டலையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம கலக்கி வச்சுருக்க குழம்பு கலவையை இதோட சேர்த்துடலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா காய் நல்லா வெந்து வரணும் இல்லைங்களா. இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரும்போது நம்ம ஒரு மூடி போடலாம். அதுக்கு முன்னாடி உப்பு போதுமான்னு நம்ம வந்து பார்த்துக்கலாங்க.
நான் கலக்கி வச்ச குழம்புல கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருந்துச்சு, நான் உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு மூடி போட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் நம்ம வச்சிடலாங்க. இடையில நம்ம ஓப்பன் பண்ணி கலக்கியும் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்துலேயே குழம்பு நல்லா வெந்துருச்சு. அந்த காயெல்லாம் நல்லா வெடித்து வந்துருச்சு பாருங்களேன். இப்போ முருங்கைக்காய் நல்லா வெந்து நல்லா மணத்தோட குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை தூவிட்டேங்க. இப்போ முருங்கைக்காய் சுண்டல் பொரிச்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து மிளகு ரசத்துக்கு ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி ஊற வச்சுட்டு ஒரே ஒரு தக்காளி இதில் சேர்த்துக்கிட்டேங்க. அப்புறமா சீரகம், மிளகு, பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அரைச்சிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலை இது எல்லாத்தையுமே இந்த கலவையில் சேர்த்துட்டு கையில் நல்லா கரைச்சி விட்டுக்கணுங்க. நம்மளோட கை மணம் தான் அந்த ரசத்தில் தெரியணுங்க. அதனால் வந்து எல்லாத்தையும் நல்லா நொறுங்க கரைக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கரைச்சிட்டு உப்பு சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூளும் நான் இதுலேயே சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம இதை தாளிச்சிடலாங்க. ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டேன். ரசம் தாளிக்கிறதுக்கெலாம் சும்மா ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். கடுகு கருவேப்பிலை போட்டு நம்ம ரசக்கலவையை இதில் சேர்த்துடலாங்க. இப்போ இந்த ரசம் கொஞ்சம் நல்லா கொதித்து வந்தாச்சுன்னா நம்மளோட ரசமும் ரெடிங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும் போதே இந்த ரசத்தில் நம்ம மல்லி இலை போட்டு இறக்கிடணுங்க.
இப்போ இந்த ரசத்தை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டுங்க. கப்புன்னு ஒரு மூடி போட்டு மூடி வச்சாச்சுன்னா கம கம ரசம் ரெடிங்க.
இப்போ அடுத்ததான் முட்டைக்கோஸ் பொரியல் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வரமிளகா வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மைல்டாக தாங்க செய்கிறேன். அதனால் கொஞ்சமாக காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துட்டு வேக வச்சுருக்க முட்டைக்கோஸ் இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேங்க. தேவையான உப்பு இதிலையே சேர்த்து நான் வேக வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டாச்சுங்க. இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம தேங்காய் போடணும். உப்பு பத்தலைன்னா நம்ம பார்த்துட்டு போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா தண்ணி வற்றுனதுக்கப்புறமா இப்போ கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கியாச்சுன்னா அஞ்சே நிமிஷத்தில் முட்டைக்கோஸ் பொரியல் ரெடிங்க. அடுத்ததாக கதம்ப தயிர் பச்சடிக்கு அதே மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிச்சுக்கிட்டேங்க. சீரகமும் தாளிச்சுக்கிட்டேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக வாழைத்தண்டு முதல்ல சேர்த்துட்டேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. கொஞ்சமாக தயிர் கருக்காமல் இருக்கிறதுக்காக சேர்த்துட்டு இப்போ இது ஒரு மூடி போட்டுடலாங்க. அப்படியே வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. அப்படியே வெந்ததை நான் கொஞ்சம் நல்லா ஆற விட்டுட்டேன். ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக வெள்ளரிக்காய் துருவினது சேர்த்துக்கிட்டேன். கூடவே கேரட் துருவல், தக்காளி விதை இல்லாதது பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணுங்க. அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாமே பொடியாக நறுக்கிட்டு தேவையான அளவுக்கு தயிரும் சேர்த்துக்கலாங்க.
இப்போ நம்ம கொஞ்சம் சீக்கிரமே செய்கிறோம் அப்படின்னா இதுலேயே வந்து கொஞ்சம் பாலும் சேர்த்துக்கலாங்க. காய்ச்சி ஆற வச்ச பாலும் சேர்த்துக்கலாம். ஏன்னா வெயில் காலத்தில் புளிச்சிரும் இல்லைங்களா. நான் கொஞ்சம் உப்பு முன்னாடியே சேர்த்துருக்கேன்.
கொஞ்சம் பத்தலைன்னு மறுபடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நம்மளோட கம கம கதம்ப தயிர் பச்சடி இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது சாதமும் இப்போ வெயிட் ஆறிட்டுருக்குங்க. நம்ம சமையலும் ரெடி ஆயிடுச்சுங்க.
இந்த மாதிரி பொரிச்ச குழம்புலாம் செய்கிற அன்றைக்கி சின்ன வெங்காயம் கடிச்சிட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த குழம்புக்கு நான் சீரக மிளகு ரசம் வச்சுருக்கேன். ஆனால் தக்காளி ரசம் வச்சுருந்தா இன்னுமே நல்லா மேட்சாக இருந்திருக்குங்க. நான் வந்து சீரக மிளகு ரசம் தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். இப்போ மோர்லேருந்து குழம்பு, ரசம், காய் எல்லாமே ரெடியாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் மதிய உணவு ரெடியாக இருக்குங்க. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். அப்புறம் சமையல்லாம் முடிச்சுட்டு சரி சாயங்காலம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சக்கரவள்ளி கிழங்கு வேக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி பானை ஆவியில் வேக வச்சேங்க. நீங்களும் இந்த மாதிரி இட்லி பானை ஆவியில் வேக வச்சுருங்களேன், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
கிழங்க நல்லா கழுவிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சா ஒரு கால் மணி நேரத்தில் நல்லா வெந்துருங்க.
என்னங்க, செவ்வாய் புதன் இந்த ரெண்டு நாளும் நான் எங்கள் வீட்டில் செஞ்ச இந்த சமையலை உங்களுக்கு இன்றைக்கி நான் வீடியோவாக கொடுத்தது உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.